வணக்கம். biggbossseason8 வெளியே வந்து அருண், விஷால் அண்டு ரஞ்சித் சார், அப்புறம் வந்து ராணவ் எல்லோரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஷால் சொல்கிறாப்புல, போன வாரம் Tharshika போவான்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா அப்படின்னு. தர்ஷிகாவும் நானும் தான் இருப்போம் லாஸ்ட்டு ஹாட் சீட்டில். ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தான் போவோம் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து நான் ராணவ்கிட்ட சொன்னேன், வேணா கேளுங்க அப்படின்னு வந்து ரஞ்சித் சார் சொல்கிறோம். அப்படியா, கரெக்டாக சொல்லியிருக்கேடா அப்படின்னு. ஸோ ஆனால் சத்யா போவான்னு எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு வந்து விஷால் சொல்லியிருக்காப்புல. உடனே ராணவ் கேட்குறான், அப்போது இந்த வாரம் யார் போவா அப்படின்னு வந்து விஷால்கிட்ட கேட்குறான். அதுக்கு வந்து விஷால் சொல்கிறாப்புல, பக்கத்தில் ரஞ்சித் சார்லாம் இருக்கார், இந்த வாரம் எனக்கு வந்து அசின் தான் போவா அப்படின்னு வந்து விஷால் சொல்கிறான். ஸோ அசின் மேலே தான் எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னு. உடனே ராணவ் கேட்குறான், நான் போக மாட்டேனா, என் மேலே எதுவும் டவுட் இருக்கா அப்படின்னு கேட்குறான் ராணவ். அதுக்கு ரஞ்சித் சார் சொல்கிறாரு, நீலாம் கண்டிப்பாக போகவே மாட்ட, ஏன்னா இயற்கையே உனக்கு வந்து ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த அடிப்பட்டதை சொல்கிறாரு. ஸோ நீ போகிறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு வந்து அங்கிட்டு வந்து ரஞ்சித் சார் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அங்கிட்டு அருண் ஒரு சூப்பரான ஒரு பஞ்ச் மாதிரி, ஒரு பஞ்ச் டைலாக் மாதிரி சொல்கிறாப்புல, யார் வேணாலும் போகலாம், இந்த வாரம் ரஞ்சித் சார் வேணால் போகலாம், ராணவ் போகலாம், இங்கே என்ன நாங்கள் போட போகலாம், இங்கே என்ன பிளாட்டாக வாங்கி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ யார் வேணாலும் போகலாம், இருக்கிற வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு அருண் சொல்கிறாரு. உடனே ராணவ் சொல்கிறான், இந்த அடிப்பட்டதை காமிச்சு அப்போ இது வந்து எனக்கு ப்ளஸ் பாயிண்டா அப்படின்னு வந்து விஷால்கிட்ட கேட்குறான். டேய் உண்மையிலே தான் அடிபட்டுச்சா என்னடா அப்படிங்கிறது இப்போ தான் டவுட்டாக வருது. விஷால் வந்து சொல்கிறான், அதுக்கு இல்லை, அது வந்து மக்கள்கிட்ட எப்படி போய் சேர்ந்துருக்குன்னு தெரில. ஸோ சிம்பத்தி கிரியேட் ஆச்சுன்னா அவனை வந்து வெளியே அனுப்பிடுவாங்க, ஏன்னா இது வந்து பிக் பாஸ்க்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காது, கேம் விளாட்றவங்கள தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு வந்து விஷால் சொல்கிறான். ஆனால் ராணுவுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஓட்டு ஐயோ பிச்சுக்கிட்டு போயிருக்கு, செகண்ட் இடத்துல இருக்காங்க ராணவ், அவனை போய் எப்படிங்க எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இன்னும் டவுட் கேட்குறான், எப்படி என்னை வந்து வச்சுருப்பாங்களா அப்படின்னு. ஆமாடா, உன்னை வந்து நிறைய பேர் நீ என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னே நிறைய பேர் உன்னை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணுறேங்கிறத இவங்க கேட்குறேங்கன்னு நினச்சி அவங்க வெளியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஆடியன்ஸ்கிட்ட. ஸோ ஆடியன்ஸ் வந்து நீ என்ன பண்ணுறேன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உனக்கு அதுவே உனக்கு ஸ்ட்ராங் தான். ஸோ இவங்களே ஹவுஸ்மேட்ஸே உன்னை நீ என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னு கேட்டு உன்னை அவங்களே உன்னை ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருக்காங்க, ஸ்ட்ராங்காக வெளியே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீ போக வாய்ப்பே இல்லைடா அப்படிங்கிறது ஒரு கரெக்டான பாயிண்டை வந்து விஷால் சொல்லியிருக்கான். அது வேணால் உண்மைதாங்க. ஏன்னா அப்புறம் வந்து சௌந்தர்யா பற்றி பேசுகிறாங்க. விஷால் சொல்கிறான், சௌந்தர்யா வந்து உன்னை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, இவன் ஏதோ பண்ணுறது வெளியே தெரியணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது வந்து சௌந்தர்யாவும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாருமே எல்லாமே வெளியே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சௌந்தர்யா உடனே ராணுவ சொல்கிறான், சௌந்தர்யாட்ட நான் கேட்டேன், அவங்க சொல்கிறாங்க நான் வந்து சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ண தான்டா வந்திருக்கேன், ஆனால் நீ தான் ஏதோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. பட் சௌந்தர்யா பார்த்தா அவங்க பண்ணுறது எல்லாமே வெளியே தெரியணுங்கிறதுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அப்போ வந்து என்னையை மட்டும் சொல்லும் போது எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுது அப்படின்னு வந்து ராணுவ சொல்கிறான். ஸோ அந்த கை அடிபட்டது கூட நம்பாமல் இருந்தாங்கல்ல, ஸோ அப்போ கூட என்கிட்ட வந்து சொல்லும் போது எனக்கு செம்ம டென்ஷன் ஆச்சு. அப்போ கூட நீ வந்து ஏதோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணேன்னு நினச்சி தான் உன்னை வந்து நான் நடிக்கிறேன் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு இந்த ராணுவ சொல்லிகிட்டு இருக்கான். அது வேணால் உண்மைதாங்க. இன்னுமே அந்த சௌந்தர்யாவுக்கு ராணுவ மேலே நம்பிக்கை வந்துச்சா வரலையான்னு தெரில. ஸோ நேராக போய் கேட்டால் தான் தெரியும். பார்ப்போம். Thank you.